கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதிய நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் Rasipalan நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ சாம்ராட் மகேஷ் ஐயர். ஒவ்வொரு நாள் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி Rasi பலன். சந்திரனை வைத்து தின பலன்களும், அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூரியனை வைத்து மாத பலன்களும், குருவை வைத்து வருட பலன்களும், சனி பகவானை வைத்து வருடாந்திர பலன்களும், ராகு கேதுவை வைத்து தடங்கள் நல்லது இது போன்ற விஷயங்களை பற்றி நம்மளால் பார்க்க முடிகிறது இல்லையா? அப்போது இந்த பலன்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரும் உதவிகரமாக இருந்துருக்கு. ஒருவேளை இது சரியில்லை, இந்த டைம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக உங்களுக்கு சொல்கிறது மிகப்பெரிய பயன்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நமக்கு எத்தனையோ விதமான ஒரு நல்லது சொல்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் சார்? என்னோடய அம்மா அப்பா இருக்கும்போது சொன்னாங்க, தாத்தா பாட்டி இருக்கும்போது சொன்னாங்க, நண்பர் இருக்கும்போது சொல்கிறாங்க. மற்றபடி ரொம்ப வீக்காக இருக்கேன் சார், ஏதோ ஒரு மோட்டிவேட்டராக, எனக்கு காசு பணமெல்லாம் வேண்டாம், நாலு நல்ல வார்த்தை யாராவது சொன்னால் அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் தெய்வீக விஷயத்தை கேட்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி இன்னும் கூடும். அதுதான் உண்மையும் கூட. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை, இந்த நாளுக்குண்டான விசேஷங்கள், நட்சத்திரம், திதி, நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்ற விஷயங்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம், பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். இன்றைய திதி சப்தமி, அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு இன்று முழுவதும் அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை மிருகசீர்ஷம், பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவோணம் ப்ளஸ் அஷ்டமி ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரேன்னு கிருஷ்ண ராம நாமத்தை சொல்லும்பொழுது அவ்வளோ ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷனாக இருக்கும். சுவாமி விஷ்ணு தேவானந்தா, சிவானந்தாவுடைய சிஷ்யர் விஷ்ணு தேவானந்தா அவர் வந்து இந்த வேர்ல்டு பீஸுக்காக, உலக சாந்திக்காக, உலக நன்மைக்காகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து மேற்கொண்டிருக்கார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய அவர் இருக்கும் பொழுது இதை பண்ணார். அப்போது வெளிநாட்டவர் மட்டும் இல்லாத உலகமெங்கும் இருக்கக்கூடிய அவருடைய டிசைபிள்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாமங்களை வந்து ஜபிக்க ஆரம்பித்தாங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இப்படி நான் வந்து ஆசிரமத்தில் இருக்கும்போது தினந்தோறும் பார்த்துட்டோம்னா பகவத்கீதா சாண்டிங் முன்னாடி, பகவத்கீதாவுடைய லெக்சருக்கு முன்னாடி இந்த நாராயண நாமத்தை மந்திரத்தையும், பகவத்கீதை முடிஞ்சதுக்கப்புறம் நாராயண நாம மந்திரத்தையும், காலையில் யோகா பண்ணும்போது நாராயண நாம மந்திரத்தையும், முடியும் பொழுது நாராயணநாம மந்திரத்தையும், சாயந்தரம் யோகா பண்ணும்போது நாராயணநாம மந்திரத்தையும், முடியும் பொழுது அந்த பஜனில் இருக்கும் பொழுது பார்த்துட்டீங்கன்னா எல்லா தெய்வத்து கூட சேர்ந்து நாராயணநாம மந்திரத்தையும் சாண்ட் பண்ணுவாங்க. ஃபுல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு பீஸ்க்கு, உலக நன்மைக்காக, உலக சாந்திக்காக. இதவே நம்ம வீட்டில் ஜபிச்சோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதனால தான் காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டில் போடுறது உண்டு, சுப்பிரபாதம் வீட்டில் போடுறது உண்டு. ஒரு அமைதி. நீங்கள் சுப்பிரபாதம் எந்தெந்த வீட்டிலெல்லாம் விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போட்டு கேட்குறாலோ அவளுக்கு அவ்வளோ விசேஷம். திருப்பதியில் இன்றைக்கும் இந்த சுப்பிரபாத தரிசனம்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். அந்த சுவாமியை தரிசனம் கண்கூட பார்க்குறதுல பெரும் ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தினந்தோறும் நீங்கள் போட்டு இந்த மந்திரத்தை கேட்கும் பொழுது அவ்வளோ ஒரு பவராக இருக்கும், அவ்வளோ ஒரு பெரிய சாந்தியாக இருக்கும், மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதியாக இருக்கும். ஒரே ஒரு நாள், அது ஆன்மீக தகவலில் கூட சொல்ல, நிகழ்ச்சியிலேயே அதை சொல்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு நாள் நீங்கள் இதை செய்து பாருங்கள், அன்றைக்கி டே ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நாராயண நாமத்தை ஜபிச்சுண்டு ஒரு நூற்றி எட்டு தடவை ஜபிச்சு அந்த நாள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்கும். சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் சிறப்புகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். திருவோணம் அஷ்டமி சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைய தினம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மிருகசீர்ஷம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருந்துருக்கு. இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் Rasipalan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஏதோ ஒரு வழி கிடைக்காத, ஒரு வழி கிடைச்சதுன்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாமே, ஒரு வழி கிடைச்சா நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாமே அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடிண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஆனால் இல்லை சார், எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிறா சார், எல்லோரும் பார்த்துட்டேன்னா அவாவா ஒரு செல்ஃபிஷில் இருந்துட்டு இருக்கா, முன்னாடி ஒன்று பேசுகிறா, பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க.
என்னால் யாரை பிலீவ் பண்ணுறது, யாரை உண்மையாக நம்புறதுன்னே உண்மையாகவே தெரில. எல்லோரும் நன்னா பேசுகிற மாதிரி இருக்குது, பட் பின்னாடி ஒன்று பேசின்னு இருக்கா. I never ever like this, இது எனக்கு பிடிக்கிறதே கிடையாது, என்ன பண்ணுறது? சில நேரங்களில் நம்ம கூட அப்படி இருந்துட்டு இருப்போம், நமக்கே தெரியறதில்ல. அது மற்றவா பண்ணும்போது it's hurting you, but நீங்கள் பண்ணும்பொழுது அது உங்களுக்கே தெரியறது கிடையாது. அவளை பற்றி பின்னாடி பேசுகிறது, அது அது ஒரு காசிப்ஸாக கொண்டு வந்துடுறது. இல்லை சார் நான் அப்படியெல்லாம் பண்ணுறது இல்லைன்னு நீங்கள் திருப்பியும் சொன்னேன்னா உங்களை அறியாமைன்னு நான் சொல்லுவேன். அப்படி இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது இருந்துட்டுருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இதெல்லாம் அப்புறம் வச்சுட்டு தொழிலை ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்கும் இன்றைய நாள். கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்க, ப்ளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களில் மற்றவா பிரச்சனையில் கலந்துக்கிறத விட நமக்கு நம்ம என்ன, இதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா போதும், எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். மேஷராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, அப்பா முருகா எப்படியோ காப்பாற்றிட்டேன், ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போது பிளஸ்டாக இருக்கேன். இப்படி ஒரு மூணு நாள் தொடர்ந்து இதே விதமான பலன்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா? எஸ், ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு கடல் கடந்து போகும்பொழுது, இந்த ஃப்ளைட் எடுக்கும் பொழுது ஒரு ப்ரேயர் இருக்கும், ஃப்ளைட் இறங்கும் பொழுது ஒரு பிரா பிரார்த்தனை இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவா எப்படியோ கொண்டு வந்து சேர்த்து விட்டேன், எப்படியோ நம்ம வந்து கிளம்ப போகிறோம், இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி தினம் தினம் ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருந்துட்டுருக்கு. பாடா இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு மன திருப்தி வரும் இல்லையா? அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தினமாக தான் இருக்கும் இன்றைய தினம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு போகும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாள். பேங்க் சம்மந்தமாக, அக்கௌண்ட் சம்மந்தமாக, ஆடிட்டிங் சம்மந்தமாக, இந்த யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து சரி பண்ணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும். அப்பாவுக்கிட்ட கோவிச்சுக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவா முன்னாடி பெற்றவர்களை நம்ம யதார்த்தமாக பேசுகிறோம், மற்றவங்க என்னடா இதை பெற்றவங்களை இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். வேலை வாய்ப்பு தேடின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். ஒரு சின்ன இதுக்குள்ளே தான் நான் வந்து வேலை தேடின்னு இருக்கேன் அப்படி இல்லாமல் அதை தாண்டி யோசிச்சிங்கன்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லைஃப்னா கஷ்டங்கள் இருக்க தான் சரி, அதெல்லாம் தாண்டி வரணும். இது உங்களுக்கே தெரிஞ்ச பழமொழி தான், அது உண்மை. அதை இப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வருமானங்களும் ஈட்டக்கூடிய அற்புதமான காலம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, ராகவேந்திர வழிபாடு, அற்புதமான வழிபாடுங்க. மிதுனராசி நண்பர்களுக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. கிரகநிலையான சாதகமாக இருந்துருக்கு. ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கங்காட்டி அப்படி சாதகமாக இருக்கக்கூடிய கிரகநிலை கூட சில நேரங்களில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதகத்தை கொடுக்குற மாதிரி தெரியும். யாராவது பேசினா இரிட்டேட்டாக இருந்துட்டுருக்கும், என்னடா இந்த காரியம் நடக்கலை, என்னடா இப்படி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அப்பப்போ மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தை விட்டு கொடுத்துடணும். சரி விடு, அவங்க இன்றைக்கி என்னமோ இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி விட்டு கொடுத்துட்டேன்னா எதுவுமே பெருசாக தெரியாது. இல்லை சார் இதெல்லாம் அதட்டி வைக்கணும், இதெல்லாம் சொல்லி வைக்கணும்னு ஆரம்பித்தோம்னா அன்றைக்கி நமக்கு தான் டென்ஷன் ஜாஸ்தி. அவள் கேட்டுண்டு எப்பவும் போல் பழகின மாதிரி போயிடுவாங்க. அதனால் எதுவுமே சொல்லணும், அதுக்குன்னு ரொம்ப டென்ஷன் ஆகி சொல்கிறத தவிர்த்துக்கிறதும் நல்லது இன்றைய தினத்தில். இன்றைக்கி ஏதேனும் முக்கியமான ஒரு விஷயம் பணம் கொடுக்கணும், அதே மாதிரி ஒருத்தரை நம்பி கொடுக்கணும், அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. புது காரியத்தை ஆரம்பிக்காதீங்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் ஏதேனும் புது காரியங்கள் இருந்தால் ஆரம்பிக்கிறது நல்லது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து விலகி நிற்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்குங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தன் உண்டு கவலையே இல்லை மனமே. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கல்யாண விஷயங்களுக்கு ரொம்ப நன்னா இருந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு ரொம்ப நன்னா இருந்துட்டுருக்கு. ஒரு விஷயத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காரியத்தில் தொழில் செஞ்சு அதில் வந்து சக்ஸஸ் பண்ணி அதில் பணம் வருமானம் ஈட்டுறதுக்கு ரொம்ப நன்னா இருந்துட்டுருக்கு. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க அற்புதமான பலன்களை கொடுக்கும். என்னடா இது வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதமான வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆன்சைட் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். சில விஷயத்தை நம்ம கம்யூனிகேட் பண்ணும்பொழுது அதை சரி வர கம்யூனிகேட் பண்ணோம், அதை ஃபாலோ பண்ணோம். அப்படி இல்லை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் பழி உங்கள் பேரில் வந்துடும். இதில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பலமாக்கும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம எடுத்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். மறைமுக எதிரிகிட்டேயே அவங்ககிட்டயே போய் அவங்களுடைய தெரிஞ்சவங்களை பற்றி சொல்லுவீங்க, அதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை கோவித்து கொள்றதையும் தவிர்த்துக்க நல்லது. ஆரோக்கியம் நாஸ்தின்னு சொல்லுவாங்க, ஆரோக்கியத்தை கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ப்ரெஷர் பிபிஎல்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. எங்கே சார் இவங்கெல்லாம் விட்றாங்க, ப்ரெஷரையும் பிபியும் இவங்க தான் உருவாக்கி விட்றாங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லாம் அப்பப்போ நினைக்குதா, மைண்ட் வாய்ஸில் இருக்கு இல்லையா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாகும். அதே சமயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. கிரகன்லேயே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு புது விஷயத்தை கொடுத்தாங்கன்னா வேண்டாம், இல்லை, முடியல, இப்படி நெகட்டிவாக சொல்லாமல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பொலிட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் புது ஒரு வேலை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது பொறுப்பு, அந்த பொறுப்பாக பார்த்துட்டோம்னா நிச்சயமான பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு.
கன்னி ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்கள், உற்றாருடன் பிடித்தமானவாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த ஒரு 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 ப்ராசஸ் வந்து அது வந்து சக்ஸஸாக முடியும். நீங்கள் சொன்னது தான் நடக்கும். கடைசியில் ஃபஸ்ட்டு இல்லை அது இல்லை ஆ ஊ அப்படிலாம் சொன்னவங்களாம் கடைசியில் ஆமாம் இல்லை இவங்க சொன்னது தான் கரெக்டாக நடந்தது, நம்ம பாட்டுக்கு அப்போல்லாம் மூஞ்சிலாம் திருப்பின்னு இருந்தாங்க, இது சரிமே பேசாமல் இவாட்டே கேட்போம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்கள் பக்கம் திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள். பேசாதவர்கள் திருப்பி பேசுவார்கள். சில உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. புதுசாக ஏதேனும் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணோம்னா அதில் தீவிரமாக இருந்து அதில் செயல்பட்டோம்னா கண்டிப்பாக அது வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்துருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் இதாக மாற்றணும்னு நினச்சா, வாங்கணும்னு நினச்சா, அதே சமயத்தில் சார் இந்த இடத்துக்கு பணம் கொடுத்துட்டா அது திருப்பி ரிட்டனே வரல, இந்த இடத்துக்கு என்ன பண்ணுறது, ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இடம், வீடு, வீடு கட்டுறது, வீடை புதுப்பிக்கிறது, கிராக் விழுந்துட்டே இருக்குது, இன்ஜினியர்கிட்ட பேசுகிறது, வீடு சம்மந்தமான எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அதே மாதிரி பொருளாதாரம், சேமிப்பு, இதை ஒரு பிளான் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாணம் எதாவது வச்சுட்டு இருக்கிறவங்க, நிச்சயதார்த்தம் எதாவது வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஏதேனும் வருங்கால நிகழ்ச்சிகள்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தங்கம், வெள்ளி, நகை எடுக்கிறதுக்கெலாம் ஒரு காலமாக பிளான் பண்ணி அதுக்குண்டான பணத்தை எல்லாம் சேர்த்துட்டு இருப்பீங்க. சீட்டு முடிஞ்சு அந்த பணத்தை எடுத்து வைக்கிறது, பேங்க்கில் மாற்றி வைக்கிறது, எஃப்டி போடுறது, ஆர்டி போடுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். எல்லாமே கரெக்டு தான் இருந்தாலும் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் உங்களுக்கு தேவை. என்ன சார் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து போய் ஃபினான்ஷியல் அட்வைஸ்? இல்லை, ஒரு ரூபா இருந்தாலும் அதை கரெக்டாக வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதை பெருக்கிறது தான் ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். அதை காம்பவுண்டிங் பண்ணுறது தான் நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு அப்படின்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, செல்வத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு துளாராசி நண்பர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு அலைச்சல் நிறையா இருக்கும். ஒரு ஒரு வாரமாக பலன்கள்லாம் நல்லா தான் இருந்துட்டுருக்கு. குருவும் நல்லா சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான கிரக நிலையில் இருந்துட்டுருக்கார். அதே மாதிரி சந்திரன் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறையா விஷயத்தை பிறர்கிட்ட கேட்கக்கூடிய நிலைமையை கொடுத்துருவார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சேன்னா எல்லாத்தையும் வரலாறு என்னப்பா முடிக்கவே மாட்டியாட்டிருக்கு, மூணு மணி நேரம் படம் முடிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் நீ முடிக்க மாட்டியாட்டிருக்குன்னு கதை திரைக்கதை சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே கோபம் வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வாங்க அப்படின்னா இத்தனை நேரம் அவங்க பாயிண்ட்டை தான் சொல்லிகிட்டு இருந்திருக்கா. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ரொம்ப நேரமாக எடுத்து பேசி ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி முடிக்கிறது அவங்க கேட்கறதுக்குள்ளே நம்மளுக்கு எனர்ஜி ஃபால் ஆகிடும். இன்றைக்கி பிறர் சொல்லுவதை கேட்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். தம்பை தங்கைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து பண்ணுவீங்க. சாப்பாடு விஷயத்தில் கோவம் வந்துடுச்சுன்னா டே ஃபுல்லாக அப்படி கோச்சுன்னு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் கோச்சுக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி என்னவோ முடியல, அதனால் இப்படி இருக்குது அப்படிங்கிறதை மனதில் வச்சுக்கோங்க. அவங்க சைடு அவங்களுடைய ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் என்ன ப்ராப்ளம்னு தெரியும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. விருச்சிகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்து தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். தனுசு ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு அப்படியே கிரகங்களை எடுத்து பார்க்கும்போது ஓகே சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா சின்ன சின்ன விஷயங்களில் பேசுகிறதுல டக்குன்னு எடுத்து மூஞ்சிக்கு சுடிச்சாமல பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கேரக்டர் இன்றைக்கி வரும். நம்ம பாட்டுக்கு யதார்த்தமாக பேசுவோம், அது அவங்களே மீன் பண்ணுறதாக மாறிடும், அவங்கள சொல்கிறதாக மாறிடும், அவங்களுக்கு என்னமோ குத்தி காமிக்கிற மாதிரி மாறிடும். சரி என்னடா அது இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு தன் எண்ணங்கள் இருக்கும். அது பெரியவங்களாக இருந்தாலும் சிறியவங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி தோணும். Never ever do that. அதை வந்து நீங்கள் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏதேனும் இன்றைக்கி சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணலைன்னா ரொம்ப நல்லது. பெரியவங்க சொல்லுவாங்க, இது வயத்துக்காக சாப்பிடாது, இது வேண்டாம் சொன்னாக்களே, இரவு நேரம் இதை சாப்பிடாத, மதியான நேரம் அதை சாப்பிடாத, என்ன பாட்டி என்னம்மா சும்மா இரவு சாப்பிடாத பகல் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது அப்போ தெரியாது. எங்கேயா வாயு பிடிச்சிருந்தா தான் ஐயோ அவங்க சொன்னது கரெக்ட், நைட் இனிமேல் இது சாப்பிடப்படாது, ஏழு மணியோட முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்பப்போ தோணும். தனுசு ராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அப்படி தோணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொல்லும்போது புரியாது, படும்போது தெரியும்னு சொல்லுவாங்களே, அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்றைய தினத்தில் இருக்கும். சித்தர்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு. மகர ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பர் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படி சொல்லணும் ஆசை தான். ஆனால் சில ஜாதகங்கள் அப்படி கிடையாது. ரொம்ப நெகட்டிவான ஒரு பிளானட்ரி பொசிஷன் இருந்ததுன்னா இன்றைக்கி பயங்கரமாக இரிட்டேட் ஆவீங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டிங்கன்னா சரி பரவாயில்ல உடனே தீங்களே நீங்களே போய் அவங்கக்கிட்ட சாரி ஓகே அப்படின்னு பேசக்கூடிய நாளாக கூட இருக்கலாம். இது சில பேர் தான். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எல்லா காரியங்களும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் இருக்கட்டும், இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. திருமண காரியங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் வெற்றி பெறும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களை சார்ந்து மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இன்றைக்கி அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு ஒரு காரியத்தை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். காலையில் ஆரம்பிக்கும் போது மூடு எப்படி இருக்கோ அதை மு அதை வச்சு தான் இன்றைக்கி டே ஃபுல்லாக ஃப்ளோ ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு. காலையில் சரியில்லை அப்படின்னா இன்றைக்கி டே ஃபுல்லாக சரியில்லை, காலையில் சூப்பர் அப்படின்னா டே ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைய தினத்தை நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் கிரகநிலை சாதகமாக இருக்கா? எஸ், குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான இடத்துல இருக்க. செவ்வாய் சூப்பர், சுக்கிரன் சூப்பர், இந்த மாதிரி கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா மகாவிஷ்ணு வழிபாடு அற்புதமான வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிரகநிலை சாதகமாக இருக்கா சார்? நிறையா சாதகமாக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் விரயங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இயர்பாட்ஸ் வாங்க ரெண்டெண்ணம் வாங்குவாங்க, லேப்டாப் வாங்குவாங்க ரெண்டெண்ணம் வாங்குவாங்க, செல்ஃபோன் ரெண்டு, சில பேர் மூணுன்னு வச்சுட்டு இருப்பா.
எதுக்குப்பா இப்போ மூணு வச்சுருக்கா, இது அதுக்கு, இது இதுக்கு, இது இதுக்குன்னு வா. பட் மூணுலேயும் கால் வருமானோ ஒன்றில் தான் வரும், இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு இருப்பா. சார்ஜ் போட மட்டும் மறந்துடுவா. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எல்லாம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு பொருள் வாங்குறது, விரயம் பண்ணுறது, காசு நிற்கவே மாட்டேங்குது சார்னு மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. பட் நீங்கள் யாரையா பெரியவர்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளோ விஷயம், நீ சம்பாதிக்கிறது இவ்வளோ, இதுக்கு மேலே எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், ரொம்ப எதிர்பார்ப்பாகாது, கொஞ்சம் நிதானமாக செயல்படுன்னு சொல்லுவாங்க. அட்வைஸ்லாம் நன்னா தான் இருக்குது, பட் நம்ம வேலைக்கு இது தேவையே அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃப்ளிக்ஸ்லேயே இன்றைய தினத்தில் அப்படி இப்படி இப்படி இப்படிலாம் போயிட்டுருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? எஸ், வேலை வாய்ப்புக்கு சூப்பராக இருக்குது இன்றைய தினம். எடுத்த காரியத்தை டக்குன்னு முடிப்பீங்க. கொஞ்சம் விரயங்கள் இருக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஆன்சைட் வேலையெல்லாம் சூப்பராக இருக்குது. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸு அதுக்குண்டான இதிலெல்லாம் போய் சர்ச் பண்ணி அந்த வேலையை கண்டுபிடிச்சி அதை பார்த்து செயல்படுத்துறது நல்லது. ஓகே சார், நீங்கள் சொல்லிட்டீங்களே, இன்றைக்கே ஒருத்தர் கேட்டார் பணம் கொடுத்துடலாமா, அப்படியெல்லாம் நீங்கள் நம்பியெல்லாம் கொடுத்துடாதீங்க. எப்போவுமே ஒன்றுக்கு நூறு முறை ஆய்வு செய்து அதுக்கப்புறம் கொடுக்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. மீன ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது நாள். ஆமாம் சார், இதுதான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். Because எல்லோரும் நெகட்டிவாக சொல்லும்போது நீங்கள் ஒருத்தர் தான் இப்படி சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னா, எஸ், கிரகன்லேயே உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமாக இருந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படி ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. எப்படா நமக்கு வந்து இந்த காரியங்கள்லாம் வெற்றி பெறும், ஒவ்வொன்றா நடந்துட்டுருக்கு. Never ever excite about that. நீங்கள் ரொம்ப அதை பற்றி எதிர்பார்த்து ரொம்ப அப்படியே ஐயோ இன்றைக்கே நடக்கும் அப்படியெல்லாம் இல்லை, நிதானமாக நடக்கட்டும், நம்ம நிச்சயமாக ஜெயிப்போங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் உண்டு. அதே சமயத்தில் சூக்ஷமாக செயல்பட்டு ஒரு விஷயத்தை டைரெக்டாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லி அந்த காரியத்தை கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். யார் எதை சொன்னாலும் அதை ஒரு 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 கணக்கு போடுங்களேன். அந்த கணக்கு போட்டு அந்த காரியத்தை செயல்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மல்டிபிள் டேலண்ட் ஒர்க் வந்து ஒரு விஷயத்தை ஜெயிச்சு வரும். இது முடியலையா ஏ, இது பி, இது சி அப்படின்னு பிளான் போட்டு ஒரு காரியத்தை பண்ணி பாருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும், பண வருமானத்தை கொடுக்கும், மன திருப்தியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் மீனராசி நண்பர்களே. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்த ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். நிறைய லைஃப்பில் வந்து ஒன்று விட்டால் ஒன்று பிரச்சனை இருக்குது சார், ஏதாவது ஒரு ஒரு சீக்கிரமாக ஒரு குயிக்காக ஒரு நல்லது வராதா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் இதோ. இன்றைய தினத்தில் அதான் ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். ஒன்று விட்டால் ஒன்று பிரச்சனை, கொஞ்சம் நஞ்சம் நிம்மதி இருக்குது சார், அதுவும் கிடைக்கிறது கிடையாது. இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தால் நாளைக்கு துக்கம், நாளைக்கு சந்தோஷமாக இருந்தால் நாளான்னைக்கு துக்கம். ஐயோ யார் என்ன வாழ்க்கை போங்க, இப்படியெல்லாம் ரொம்ப மனக்கவலையோடு பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ரொம்பவுமே அற்புதமான பரிகாரமாக இருக்கும்.
எஸ், இது யாருக்கு புரியும் அப்படின்னு சொன்னால் இந்த வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து புரியும். ஆமாம் சார், எனக்காவது நீங்கள் சொல்லிகிட்டு இருக்க, கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதோ நான் சொல்லக்கூடிய வழிபாடு. பைரவர், காலபைரவர். காலபைரவருக்கு நீங்கள் போய் சாயந்தர நேரத்தில், அதாவது எப்படின்னா அந்த இருட்டுற நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்தி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் போய் காலபைரவருக்கு குங்குமார்ச்சனையும் அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா விளக்கு போடுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி டே வந்து உங்களுடைய டே வந்து பைரவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடணும். அதாவது அவர் பாதத்தில் விட்டுடணும். அப்படி விளக்கு போட்டு குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை டெய்லி டெய்லி நெத்தியில் இட்டுண்டு வாங்க. இப்படி ஒவ்வொரு அஷ்டமி என்னைக்கு பண்ணி பாருங்கள், இல்லைன்னா தினந்தோறும் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். ஒருவேளை வீட்டில் கூட நீங்கள் அதை விளக்குக்கு முன்னாடி பண்ணலாம். விளக்கில் பைரவரை மனசில் நினச்சிட்டு கூட பண்ணலாம். மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அதே சமயத்தில் ஏதோ ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக நீங்கள் நினைப்பீங்க. அடுத்த நாள் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. எப்போவுமே ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, எப்படி இந்த டே முடிகிறதோ அதே மாதிரி தான் அடுத்த நாள் காலையில் எந்த சிந்தனையில் முடிகிறதோ அந்த சிந்தனையில் தான் அடுத்த நாள் உங்களுக்கு ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. நான் சொன்ன வழிபாடு ப்ராக்டிக்கலாக நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன். ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுத்துருக்கு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம ஒவ்வொன்றா நிகழ்ச்சியில் சொல்லிகிட்டு இருக்கோம். கோயம்புத்தூரில் நான் சொன்ன மாதிரி ஒரு புது இடம், புது ஒரு இது வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் Astrology யில் யாரும் இந்த மாதிரி பண்ணாமல் உடனே வந்தோடனே உங்களுக்கு பார்க்கலாம். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாரோஸ்கோப்பை கொடுத்தா ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அஸ்ட்ராலஜர் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கு உண்டான பலன்கள் சொல்லக்கூடிய ஒரு முறை. ஏன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் பார்த்து இன்னொருத்தர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அதில் ஏதேனும் ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி கொண்டு வந்தேன். இந்த மாதிரி அனலைஸ் வந்து இருந்துன்னு இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு சொல்கிறது நல்லபடியாக சொல்லணும், அதை இன்னும் நம்ம வந்து கிளாரிட்டியாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த விதமான ஒரு முயற்சி வந்து பண்ணியிருக்கோம். நாடி Astrology அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறையா விஷயங்கள் வந்து நியூமராலஜி, திருமண பொருத்தம் போன்ற இதெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நியூ ஹையரிங்கும் அங்கே இருந்துட்டுருக்கு, வேலைக்கு புதுசாகவும் சேர்ந்துட்டுருக்காங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் இப்போ கோயம்புத்தூரில் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து கொண்டு வந்து அதை வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.